அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹு.
குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்புக்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு சமூகம் சென்று கொண்டிருக்கிற பாதை என்ன? அந்த பாதையிலிருந்து இந்த சமூகத்தை தீன் வழியிலே மீட்டெடுப்பதற்கான வழி என்ன என்பது குறித்து சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் மாபெரும் மகான். அந்த மகானிடத்திலே ஒருவர் முரீது வாங்குவதற்காக வருகிறார், மாணவராக வந்து சேருவதற்காக வருகிறார். இவர்கள் பால் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மீத பாலை வைத்திருக்கிறார்கள், வந்தவருக்கு கொடுக்கிறார்கள். அவர் வாங்குகிறார். உள்ளே பார்த்தால் ஒரு ஈ துடித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் அந்த ஈ விழுந்திருக்கிறது, துடித்துக் கொண்டிருக்கிறது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா பாலை குடிக்க சொல்லுகிறார்கள். அவர்களையும் மதித்தாக வேண்டும். அதே நேரத்தில் உள்ள ஈ இருக்கிறது, குடிக்க முடியாது. பார்க்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள். தம்பி குடியுங்கள் என்கிறார்கள். பார்க்கிறார், அமைதியாக இருக்கிறார்கள். குடியுங்கள் என்று சொல்ல அமைதியாக இருக்கிறார்கள். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் அந்த பால் கிளாஸை வாங்கி பார்த்தால் உள்ளே ஈ துடித்துக் கொண்டிருக்கிறது. நீ எல்லாம் ஒரு மனிதரா என்னிடத்திலே முறை முறிது வாங்க வந்திருக்கிறாயே என்று கேட்டார். என்ன சொல்லுகிறீர்கள்? நான் நீங்கள் பால் குடிக்க சொன்னீர்கள், உள்ளே ஈ இருந்தது, எப்படி நான் குடிப்பது? அதனால் தான் குடிக்காமல் இருந்தேன். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஊய் அந்த ஈ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதே, அதை காப்பாற்றலாமே என்றார்கள். அந்த ஈ உயிருக்கு போராடுகிறது, நீ உன்னைத்தான் பார்த்தாய். குடிக்கலாமா வேணாமா? அவர் குடிக்க சொல்றாரு, குடிக்கலாமா வேணாமா, குடிக்கலாமா வேணாமா என்று உன்னைத்தான் பார்த்தாயே தவிர உயிருக்கு போராடுகிற அந்த ஈயை பார்க்கவில்லை. இன்றைக்கு சமூகமும் இப்படித்தான் துடித்துக் கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு வழியில் சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. வழி தெரியாமல் இருக்கிற போது அந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்கு என்ன வழி? அந்த சமூகத்தை கரை சேர்ப்பதற்கான வழி என்ன? பல்வேறு வழிகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அதில் ஒன்று தாவத். இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்கான, தன்னையும் காப்பாற்றி இந்த சமூகத்தையும் காப்பாற்றுவதற்கான வழிகளில் ஒன்றுதான் தாவத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களின் தோழர்களும் இந்த ஏகத்துவத்தை எடுத்துக்கொண்டவர்கள் செல்லாத நாடுகள் இல்லை. அப்படி சென்றதால் தான் இன்றைக்கு நாம் தீனோடு இருக்கிறோம்.
உக்பத் இப்னு நாஃபி ஏகத்துவத்தை சொல்லி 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 சென்று கடல் தடையாக இருக்கிறது. இதை தாண்டி செல்வதாக இருந்தால் கடல், கடலை தாண்டித்தான் செல்ல வேண்டும். ஆனால் அவர்களுக்கு கடல் கூட தடை இல்லை, கடல் கூட தடை இல்லை. பிஸ்மில்லாவை சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு வழிவிட்ட கடலே, நான் உம்மத்தே முஹம்மதி ரசூலின் தோழன், எனக்கு வழிவிட மாட்டாயா? இந்த உக்பத் இப்னு நாஃபியிடத்தில் என்ன இருந்தது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் என்ன இருந்தது என்றால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லுவார்கள், நான் அலாஉல் ஹத்ரமியை பார்த்தும் ஆச்சரியப்படுகிறேன், உக்பத் இப்னு நாஃபியை பார்த்தும் ஆச்சரியப்படுகிறேன். காரணம், அவர்களின் கவனம் முழுக்க அல்லாஹ்வாக இருந்தது. அந்த ஒருத்தரை சரி செஞ்சுட்டா அவன் எல்லாத்தையும் சரி செஞ்சிருவான். ஒரே ஒரு ஆள் அல்லாஹ்வை சரி பண்ணிட்டா, அல்லாஹ்வுக்கு தோதுவாக நாம் மாறிவிட்டால், அவனை சரி செய்தால் எல்லாவற்றையும் அவன் சரி செய்வான். அவன் ஒரு ஆளை விட்டுட்டு பாக்கி எல்லாத்தையும் சரி செஞ்சிட்டா அவன் விளையாட ஆரம்பித்தால் அவன் விளையாட்டு கடினமானதாக மாறிவிடும். இந்த அந்த ஒருவனை சரி செய்வதற்கான வழிகள், அந்த ஒருவனை சரி செய்வதற்கான வழிகள் தான் இப்பொழுது சொல்லப்படுகிற வழிகள். அல்லாஹ்வை சரி செய்தல். அல்லாஹ் எப்பொழுது நம்மின் பக்கம் கவனம் செலுத்துவான்? உம்மத்தை கரை சேர்க்கிற போது கவனம் செலுத்துவான். இந்த உம்மத்தின் மீது கவலை கொள்ளுகிற போது கரை சேர்ப்பான். பெருமானாரின் தோழர்களில் இஸ்தம்பூல் செல்லுகிறார்கள் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. இன்னைக்கு அவங்களுடைய சுன்னத்தை உலகத்தில் இருக்கிற எல்லோரும் ஃபாலோ செய்கிறோம். அதன் நன்மை அவர்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற நூத்தி எண்பது கோடி முஸ்லிம்களும் ஒரு சுன்னத்தை பின்பற்றுகிறோம். என்ன தெரியுமா? பைத்துல் ஹலாவுக்கு போகும்போது மேற்கு பகுதியில் காபாவை பார்த்து யாரும் செல்வதில்லை. இந்த ஹதீஸை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். போன ஒண்ணு முதல்ல அதைத்தானே பார்க்கிறோம். கட்டடம் கட்டுகிற போது அதைத்தானே பார்க்கிறோம். பண்புக்குரியவர்களே, இந்த அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா ஏகத்துவத்தை எடுத்துக்கொண்டு சென்றார்கள், இஸ்தம்பூல் சென்றார்கள். அங்கே ஏகத்துவத்தை கொடுத்தார்கள் என்பது வரலாறு. அப்ப இந்த தீனை எடுத்துக்கொண்டு எல்லோரும் சென்றார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பத்தாண்டு காலம் பணி செய்த பிலால் ரலியல்லாஹு தஆலா, மதீனாவிலே வாங்க சொன்ன பிலால் ரலியல்லாஹு தஆலா, வாங்கு பொறுப்பை ரசூலுல்லாஹ் என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள், அதனால மௌத்தாகிற வரைக்கும் மஸ்ஜிது நபவியில் தான் வாங்க சொல்லுவேன், நான் அவர் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லல.
பல்லிகோ அன்னி வலுவாயா, என்னிடத்திலே கிடைத்ததை எடுத்துக்கொண்டு போய் சமூகத்திற்கு சேருங்கள் என்று சொல்லுகிற போது அவர்கள் ஏகத்துவ பணியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள். ஷாம் சென்றார்கள். ஷாம் செல்கிறார்கள். அங்கு தாவா செய்கிறார்கள், தாவத்தை பரப்புகிறார்கள், ஏகத்துவத்தை சொன்னார்கள். ஏராளமான பேர்கள் ஏற்றார்கள். பெருமானார் கனவிலே வந்து சொன்னார்களாம், என்ன பிலால், என்னை மறந்து போனீரா? ஆறு மாத காலம் ஆகிவிட்டது, என்னை காண வரவே இல்லையே. கனவிலே பார்த்தவுடன் கண்மணி நாயகத்தின் மீது இருந்த பாசமும் கவலையும் உடனே புறப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து ஜியாரத் செய்தார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு வந்து சொன்னார்களா, யா அம்மி அத்தின் லின்னாஸ், மக்களுக்கு வாங்க சொல்லுங்களேன், நீங்க வாங்க சொன்னா அரிசி வரை கேட்கும் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள், கொஞ்சம் வாங்க சொல்லுங்களேன். மற்றவர்கள் சொல்லுகிற போது மறுத்த பிலால் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் ரசூலுக்கு ஒப்பாக இருக்கிறார்களே. பிலால் ரலியல்லாஹு வாங்க சொன்னா எப்பயுமே பெருமானாரை பார்த்து விட்டால் ஒரு காது கையில் இருக்கும், இன்னொரு கா இன்னொரு ஒரு கை காதில் இருக்கும், இன்னொரு கை ரசூலை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கும். அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். இந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா உமர் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மஸ்ஜிது நபவியிலே வாங்க சொல்கிறார்கள். மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்களாம், பிலால் ரலியல்லாஹுவின் வாங்கு என்று எல்லோரும் ஆரவாரத்தோடு வருகிறார்கள். அதுல ஒரு புள்ள கேட்டுச்சான், போன பிலால் வந்து விட்டார்கள், நம்மை விட்டு போன ரசூல் எப்பொழுது திரும்பி வருவார்கள்? அன்புக்குரியவர்களே, அவர்கள் தான் வாங்கு சொன்னதற்காக வேண்டி அங்கேயே இருக்கவில்லை. ஏகத்துவத்தை எடுத்துக்கொண்டு எல்லா மக்களுக்கும் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற பணியில ஈடுபட்டார்களே. கொஞ்சம் நாம் யோசிக்கிறோம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா, யமன் தேசம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவின் எல்லை வரை போய் குதிரையின் கடிவாளத்தை பிடித்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவை விட்டு விட்டு வந்தார்கள். பெருமானார் அனுப்புகிற போதே சொன்னார்கள், முஆத், ஏகத்துவத்தை நீங்கள் எடுத்துச் சொல்ல செல்கிறீர்கள், நீங்கள் மதீனாவிற்கு திரும்பி வருகிற போது நான் இருக்க மாட்டேன், நான் இருக்க மாட்டேன். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா குதிச்சுட்டாங்களா கீழே. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா, நான் செல்லவில்லை நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறார்கள், முஆத், யமனில் இருக்கிற அத்துணை வீடுகளுக்கும் ஏகத்துவத்தை சேர்க்க வேண்டும். சென்றார்கள். மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு பேசுவார்களாம். மக்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு பேசுவார்களாம். பெருமானாரை பற்றி, இந்த மார்க்கத்தை பற்றி பேசுகிற போது மக்கள் எல்லாம் கேட்பாங்களாம், உங்கள் தலைவர் முகமது என்ன செஞ்சிருக்கிறாரு, அவங்க சுன்னத்து என்ன சொல்லுவார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்களுடைய வணக்கத்தை பற்றி கேட்கிறீர்களா? தவர்ரமத் கதமாகு தௌரிமா, எங்கள் நபி கால் வீங்க வீங்க இபாதத் செய்வார்கள். எங்கள் நபி அந்த சுன்னத்துல நம்ம என்னைக்குமே செஞ்சதில்லையே, கால் வீங்க வீங்க இபாதத்.
இல்லையா? எங்கள் நபியை பற்றி கேட்கிறீர்களா? வகலாமுஹு லுஅலுஅன் லுஅலுஆ, அவர்களுடைய பேச்சு முத்து முத்தான பேச்சுக்கள். ஒரு பேச்சு கூட பாதுகாப்பு இல்லாத பேச்சே இல்லை. எல்லா பேச்சுக்களும் பாதுகாக்கப்பட்ட தலைவன் உலகத்தில் இருக்கிறார் என்றால் நாயகத்தை தவிர, அப்ப நம்ம பேச்சை என்னைக்காவது அப்படி அமைச்சிருக்கிறோமா? முத்து முத்தாக நம் பேச்சுக்கள் இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களை பேசுவதை விட்டுவிட வேண்டும். இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த அந்த நபியினுடைய முடியை கேட்கிறீர்களா? ஹரீரன் ஹரீரா, பட்டு பட்டான முடி, அது கூட பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் வீரத்தை கேட்கிறீர்களா? லைசன் ஜசூரா, சீறிப்பாய்கிற சிங்கம். தவறு என்று வருகிற போது யாருக்காகவும் பணிந்து கொடுக்காத அவர்களினுடைய வீரம், அவர்களின் குணத்தை கேட்கிறீர்களா? ஹுலுக்கன் அலீமா. இப்படியே வரும்போது அவங்க பேர் என்னன்னு கேட்டாங்களா மக்கள்லாம். முதல்ல பேரை சொல்லல, அவங்க பேர் என்ன? இஸ்முஹு அஹ்மத் வ முஹம்மத் வ மஹ்மூத். அன்புக்குரியவர்களே, நாம இந்த சுன்னத்துக்களையும் ரசூலின் வரலாறுகளையும் வாழ்க்கையையும் நாம் கடைபிடித்து இந்த சமூகத்திற்கு சேர்த்தோமா? அதற்கான வழிகளை காட்டினோமா? அப்ப இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்காக துடித்து துடித்துக் கொண்டிருப்பதை போன்று இந்த சமூகம் வழி தெரியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு கலாச்சாரம் இந்த சமூகத்தை ஆட்டி படைக்கிறது. ஆஃப் ஃப்ரண்ட் கலாச்சாரம், அரை நண்பர் கலாச்சாரம், ஆஃப் ஃப்ரண்ட். அதுல நிறைய ஏறத்தாழ எண்பது சதவிகிதம் நம்முடைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது என்ன அரை நண்பர் கலாச்சாரம்? இன்னைக்கு நம்முடைய காலத்துல எல்லாம் பாய் ஃப்ரெண்டுக்கு பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்த காலம் இன்னைக்கு மாறி போய் எல்லோருமே படிக்க வைக்க வேண்டும் என்ற ஆசையில கோயட் பள்ளிகளிலே சேர்த்து ஆணும் பெண்ணும் கலந்து படித்து ஆணுக்கு பெண் ஃப்ரெண்டாக, பெண்ணுக்கு ஆண் ஃப்ரெண்டாக. அதுல இன்னைக்கு நிறைய தகப்பனார் கேட்கறதே ஒண்ணு, தான் புள்ள பத்தாவது படிச்சுட்டு இருப்பா, என்னடா உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் இல்லையா? கேட்கறது யாரு? தகப்பனார். நவுது பில்லா, அவன் தகப்பனார். அவன் வெக்கப்படுறான், புள்ள பதில் சொல்ல வெக்கப்படுறான். தகப்பனார் கேட்கிறான் சிரிச்சு கொண்டே. பெண்களிடத்துல கேட்கிறார்கள், உனக்கு எதுவும் பாய் ஃப்ரெண்ட் இல்லையா? பாய்க்கு கேளும் கேளுக்கும் பாயும் இன்றைக்கு ஃப்ரெண்டாக மாறி இருக்கிற கலாச்சாரம். அதிலும் குட் நைட் குட் மார்னிங், காலையில் எழுந்தவுடன் குட் மார்னிங் சொல்லாமல் இருக்கிறது இல்லை, குட் நைட் சொல்லாமல் உறங்குவதில்லை. பொருட்கள் பரிமாறப்படுகிறது, அவர்களுக்குள் திருமணம் இல்லை, நட்பு என்ற உறவு. இதன் விளைவு என்ன தெரியுமா? சென்னையிலே சமீபத்திலே ஒரு திருமணம், திருமணம் முடிக்கிற போது அந்த பெண் சொல்லுவாள், எனக்கு கல்யாணம் முடிச்சாலும் என் பாய் ஃப்ரெண்ட் படுக்கை அறை வரை வருவான். சொன்னது யாரும் இல்லை, ஒரு இஸ்லாமிய பெண். என் பாய் ஃப்ரெண்ட் படுக்கை அறை வரை வருவான், நாங்கள் எல்லா செய்திகளையும் நாங்கள் பரிமாறிக்கொள்வோம்.
இது எங்கே கொண்டு போய் நிறுத்துகிற கலாச்சாரம்? இந்த சமூகத்தை காப்பாற்றுவதற்கு என்ன வழி? அல்லாஹ்வின் வழியில் அழைப்பதை தவிர வேறு என்ன வழி இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம், வேறு என்ன வழி இருக்கிறது? அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக ஒரு செய்தியை சொல்லுவேன். கொஞ்ச நேர நல்லோர்களின் தொடர்பு மனிதர்களை புனிதர்களாக மாற்றி போட்டிருக்கிறது. கொஞ்ச நேரம் சொஹபத்தே சாலிஹ், அல்லாஹ்வாலாக்களின் தொடர்பு கொஞ்ச நேரம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே புரட்டி போடும். இந்த ஆற்றல் உலகத்தில் வேறு எதுக்குமே இல்லை, சொஹபத்துக்கு மட்டும் உண்டு. நல்லோர்களின் தொடர்பு, முஜாலசத்தாக சாலிஹீன் இல்லையா? பாவிகளை எல்லாம் ரசூலின் தொடர்பு தானே மாற்றி போட்டது. அபூ சுஃபியான், அல்லாஹ் அக்பர், அவர் மாதிரி இந்த இஸ்லாமிய சமுதாயத்தையே வேறறுக்க வேண்டும் என்பதற்காக பத்ரு போர்க்களத்திற்கு காரணம் அவர்தான். உஹது போர்க்களத்திலே ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகி விட்டார்கள். அது மட்டும் இல்ல, உயிரோடு இருக்கிறாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக முகம்மது இருக்கிறாரா, அபூபக்கர் இருக்கிறாரா, உமர் இருக்கிறாரா போர்க்களத்திலே, என்னுடைய லாத்து முஸ்ஸாவும் எங்கள் கடவுள் தான் உண்மையானது, நாங்கள் கொடுக்கிற குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்லை என்று பேசுகிற லாத்து உஸ்ஸா என்று சொல்லுகிற போதுதான் லனா லாத் லனா உஸ்ஸா லா லக்கும், எங்களுக்கு லாத்து உஸ்ஸாவும் இருக்கிறது எங்களை காப்பாற்ற, உங்களுக்கு யார் இருக்கிறார்? இதை கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்னாங்க, இப்படி கேட்கிறாரு, என்ன நாயகமே செய்வது? பெருமானார் இப்பொழுது சொல்லுங்கள், லனா மௌலா, எங்களுக்கு எங்கள் இறைவன் இருக்கிறான், லா மௌலா லக்கும், உங்களுக்கு அவனினுடைய மௌலா இல்லையே, அவனுடைய உதவி இல்லையே, சொல்லுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எல்லா நிலைகளிலும் பழிதீர்க்க வேண்டும் என்று நினைத்து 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 வாழ்ந்த அபூ சுஃபியான் ஃபத்ஹ் மக்காவிலே ஈமான் கொள்கிறார். அடுத்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ஹுனைன் போர்க்களம் வருகிறது. கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையில் முக்கால் பகுதியை எதிர்ப்பிலேயே கழித்தவர், ரசூலையும் ரசூலின் தோழர்களை கொல்ல வேண்டும் என்பதிலேயே கழித்தவர். இந்த ரசூலோடு ஒரு மாசம் ரெண்டு மாசம் சேர்ந்திருந்தாரு. அதன் விளைவு ஹுனைன் போர்க்களத்தில் ரசூலை பாதுகாக்கிற முதல் பாதுகாவலர் அவர்தான். முதல் பாதுகாவலர். ரசூலின் குதிரையின் கடிவாளத்தை ஒரு பக்கம் அவர் பிடித்திருக்கிறார், இன்னொரு பக்கம் அலிரலியல்லாஹு பிடித்திருக்கிறார்கள். போர்க்களம் நடக்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வேகத்திலே செல்லுகிற போது சொன்னார்களே, அன நபியுல் அகதி அன இப்னு அப்துல் முத்தலிப், கொஞ்ச நேர தொடர்பு மனிதர்களை மாற்றியதே இல்லையா? இப்ப அழைக்கிற நோக்கம் என்னன்னா, நல்லோர்களின் தொடர்பு நம்மையும் மாற்ற வேண்டும், மாற்றத்தை ஏற்படுத்தும் நிச்சயமாக. ஏன்னா இங்க வேற எந்த நோக்கமுமே இல்லை. அல்லா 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 அல்லா, சுன்னத்தே ரசூல், சுன்னத்தே ரசூல். இந்த ஒரு நாள் மிஸ்வாக் போடுறது, இந்த போயிருக்கிற அந்த மூன்று நாளும் நல்லோர்களினுடைய தொடர்போடு இருப்பது வெறும் இபாதத், வேற எந்த நோக்கமே இல்லை, வெறும் இபாதத், துவா. அந்த துவா எதுவுமே நமக்கு இருக்காது, எல்லாம் சமூகம் குறித்த துவாக்கள், சமூகம் குறித்த அழைப்பு. இந்த சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஏறத்தாழ இன்றைக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேர்களினுடைய கரங்கள் உயர்கிற போது அரசின் கதவு திறக்காதா? இந்த சமூகத்திற்கான எல்லா நலன்களும் கிடைக்காதா? அதற்கான ஒரு அழைப்பு ஒளி. அல்லாஹ் அக்பர். இதை இபாதத்தாக்குவதும் திஜாரத்தாக்குவதும் நம் கையில் இருக்கிறது. கார்ல போனா திஜாரத், பஸ்ல போனா இபாதத், அவ்வளவுதான். ஒற்றை வரியில் சொல்வதாக இருந்தால் கார்ல போனா அது பிக்னிக்கா மாறிடும் இல்லையா? அங்க போற இடங்களில் எல்லாம் தனக்கு என்ன தேவை, தனக்கு எது தேவை, தன்னுடைய நப்சுக்கு எது தேவை, தன்னுடைய அவாவுக்கு எது தேவை, எந்த ஹோட்டலில் நிற்கலாம், எதை வாங்கலாம், எதை சாப்பிடலாம், எப்பொழுது புறப்படலாம், எப்பொழுது வரலாம். திஜாரத். நியத்தை வைத்துத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூலி கொடுக்கிறான். அதே நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து அறுபது பேர், எழுபது பேர், எண்பது பேர் சேர்ந்து சேர்ந்து போகிற போது, ஒரு ஜமாத்துக்கு ஒரு அமீரை வைத்து கட்டுப்பட்டு போகிற போது அது இபாதத். இப்ப நியத்தை வைத்து அதை இபாதத்தாக மாறுகிறது. அதனால அன்புக்குரியவர்களே, நாம் இபாதத்தாக சென்று வர வேண்டும். முதல்ல எல்லோருடைய துவாவை முஜாலசத்து சாலிஹின், நல்லோர்களுடைய துவாவை பெறுகிற இந்த நன்னோக்கத்தோடு செல்ல வேண்டும். நம்முடைய நீயத்துல நன்னோக்கம் இருக்க வேண்டும். நம்மை இஸ்லாஹ் செய்து கொள்ளுகிற, நம்மை சரி செய்து கொள்ளுகிற, இதற்கு பிறகு நம்முடைய இபாதத், நம்முடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் சீராக வேண்டும், நல்லோர்களுடைய துவா கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செல்லுதல் இல்லையா? இதெல்லாம் கூடிய பயணமாக இன்ஷா அல்லாஹ் இந்த பயணம் இருக்க வேண்டும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இன்ஷா அல்லாஹ் போயிட்டு வரலாமா? இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை கபூல் செய்து அருள்வானாக. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து, என்கிட்ட கார் இருக்கு, என்கிட்ட பைக் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, வேணாம். நம்ம எல்லாம் சேர்ந்து ஜமாத்தாக சென்று ஜமாத்தாக திரும்பி அதை இபாதத்தாக ஆக்கி நல்லோர்களுக்கு நம்மால் முடிந்தவரை உதவி. அங்க போய் சின்ன சின்ன உதவி இருக்கா இல்லையா? பெருமானார் சொன்னார்களே, ஹஜ்ஜுக்கு போகும்போது பெருமானார் சொல்லுவாங்க, நீங்க இன்னொருத்தருக்கு உதவி செஞ்சாக்க ஒரு ஹஜ்ஜின் நன்மை கிடைச்சிரும்.
அதே மாதிரி இது ஒரு ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் இல்லையா? தக்தீமு மக்கான கபிலா, எங்கிருந்து பயணம் செஞ்சு போறோம், எதுக்காக பயணம் செஞ்சு போறோம், சஃபரினுடைய நோக்கம் என்ன? அன்புக்குரியவர்களை, இஸ்லாஹுன் நஃப்ஸ் நோக்கமாக இருக்கு. இதுவும் இபாதத்தின் நன்மையை கொடுத்து விடும். அதனால எல்லாரும் சேர்ந்து செல்லுகிற பயணமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பயணத்தை அமைத்து தருவானாக. அதிலும் குறிப்பாக எல்லோருமே ஹிஃபாசத்துக்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும். எல்லோரும் சலாமத்தாக சென்று சலாமத்தாக திரும்பி வருகிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒற்றுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாமத்து நாள் வரை நிலைத்திருக்க செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதன் மூலமாக நல்லோர்களின் தொடர்பு மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அல்லாஹ்வை நாம் நண்பனாக்கி கொள்ள வேண்டும். சுருக்கமாக அல்லாஹ்வை ஒருத்தனை சரி செஞ்சுட்டா, அவனுக்கு நண்பனா நம்ம மாறிட்டா, அல்லாஹ் அக்பர், பாக்கி எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான். அவனை விட்டுட்டு இந்த சமூகம் பாக்கி எல்லாத்தையும் பிடிக்க. இப்ப நம்ம நோக்கம் அல்லாஹ்வை பிடிக்க போகிறோம், அல்லாஹ்வின் சூ அல்லாஹ்வினுடைய தூதரின் சுன்னத்தை எடுக்க போகிறோம். இந்த ரெண்டையும் நோக்கமாக கொண்டு செல்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெற்றியை தருவானாக.